నూతీ ఇరువట్ కడ కడ కరువీ తపవగర కది కామ తరంగమీరా

we <laughs> பாடல் எண் ஆயிரத்தி பதினொன்று என துவங்கும் கதிர்காம தப வகிரதிர் கதிர்காம தரங்கம் அலை வீரா கடகட என்று ஒலி செய்யும் பறை முதலிய கருவிகளின் ஒலி கெடும்படி ஒலியினும் மேம்பட்டதாக கீற்றுக்களை உடைய புலி ஒலி செய்கின்ற கதிர்காம தலத்தினே தரங்கம் கடலை அலை அலைத்த வருத்திய வீரனே கன கத நக குலி புனர் குண குக காமத்தன் அஞ்ச அம்புயன் ஓட பெருமை தங்கியதும் கோபத்தை உடையதுமான நகம் மலையொத்த யானை ஐராவதம் வளர்த்த சிரேஷ்டமான தேவசேனையை புனர் புனர்இத குண அணைந்த இனிமையான குணத்தையுடைய குகனே மன்மதன் பிதாவாகிய விஷ்ணு அஞ்ச பயப்பட அம்புயன் தாமரையினனாகிய பிரம்மன் ஓட வட சிகரிகிரி தவிடுபட நடமிடு மாவில் புகும் கந்த வளாது வடசிகரி வடமலை மேரு தவிடுபட தூளிபட நடனம் செய்கின்ற மாவில் குதிரை மேல் மயில் மீது புகும் ஏறும் கந்தனே தவறுதலில்லாமல் வழிவழி தமரென வழிபடுகிறன் என் அவா விக்கீனம் போன்று இடுமோதான் வழிவழியான உறவினன் என்னும்படி நான் உன்னை வழிபடும் ஆற்றல் இல்லாதவனாயிருக்கின்றேன் என் அவா எனக்குள்ள மூவாசைகளும் பிக்னம் மற்றுள்ள தடைகளும் பொன்றிடுமோதான் என்றேனும் அழிந்து ஒழியுமோ அடவி இருடி குமரி அடிமையாய் அப்புனம் சென்று அயர்வோனே காட்டில் தவத்திலிருந்த இருடியின் முனிவரின் அற்புத புதுமையான குமரியாம் வள்ளிக்கு அடிமையாகிப் போய் அப்புனம் அவளிருந்து தினைப்புணத்துக்குப் போய் தளர்ச்சியுற்றவனே அயில் அவசமுடன் அ ததி திரிதரு கவி ஆள பொயங்கொண்டு பொயங்கு அவசமுடன் அ ததி திரிதரு கவியை ஆள அயில் பொயங்கொண்டு அருள்வோனி என்று பொருள் கொள்ள வேண்டும் வெயிலால் மயக்கமுடன் அந்த ஒரு சமயத்தில் காட்டு வழியில் ஜுரத்தில் கொண்டிருந்த கவியாகிய பொய்யாமொழியை ஆண்டருள வேலை தோளில் ஏந்தி சென்று அருள் புரிந்தவனே இடம் ஒரு மரகத மயில்மிசை வடிவுள ஏழைக்கு இடம் கண்டவர் வாழ்வி தமது உடலில் பாகத்தில் ஒப்பற்ற மரகத மயிலுக்கு மேலான அழகு உள்ள ஏழை பார்வதிக்கு இடம் கண்டவர் இடம் தந்தவரான சிவபெருமானது செல்வனே அல்லது இடம் கொண்டு ஒப்பற்ற மரகதமையின் மேல் வடிவுள்ள வாழ்வே ஏழைக்கு இடம் கண்டவர் வாழ்வே இதமொழி பகரினும் மதமொழி பகரினும் ஏழைக்கிறங்கும் பெருமாளி அடியேன் இனிமையான வணக்கு மொழிகளை கூறினாலும் மதமொழி ஆணவம் காட்டும் பேச்சுக்களை பேசினாலும் இந்த ஏழையினிடத்திலே இரக்கம் கருணை காட்டும் பெருமாளே எனக்குள்ள மூவாசைகளும் மற்றுள்ள தடைகளும் அழிந்து ஒழியுமோ இந்த திருப்புகளில் பொய்யாமொழி புலவர் வரலாறு குறிக்கப்படுகிறது பொய்யாமொழி புலவர் என்பவர் சிவபெருமானையே பாடும் வழக்கத்தினர் முருகனை பாடுகை என்றால் கோழிகையும் பாடி குஞ்சையும் பாடுவேனோ என்று ஆணவத்துடன் இருந்தார் இவரது ஆணவத்தை அடக்க முருகல் இவர் தனிமையில் போகும்பொழுது வேடனாக வழிமறித்து தன் பெயர் முட்டை என்று சொல்லி என் பெயரை வைத்து பாடினால் உன்னை விடுவேன் என வெறுட்ட பொய்யாமொழியார் அகப்பொருள் நற்றாயிரங்கள் துறையில் பொன்போலும் கள்ளி பொறிபறக்கும் காணலிலே என் பெயரை செல்லற் ஏய்ந்தனாலே மின்போலுமான வேல் முட்டைக்கு மாறாயது எவ்வர்போம் காணவேல் முட்டைக்கும் காடு என பாடினர் கள்ளி தீப்பட்டு பொரிபறக்குமாயின் வேல முள் சாம்பலாகப் போயிருக்குமே அது எவ்வாறு தைக்கும் நீ பாடின பொருளில் பொருள்குற்றம் இருக்கிறது என்று சொல்லி நகையாடினார் முருகவேள் பொய்யாமொழியார் வெட்குமுற்று தலைவணங்க உன் பெயரை கூறுக நான் பாடுகிறேன் பார் என்று கூறி அவர் பெயர் பொய்யாமொழி என கூறக் கேட்டு விழுந்த துளி அந்தரத்தே வேம் என்றும் வேழின் எழுந்து சுடர் சுடுமென்றும் செழும் கொண்டல் பெய்யாத கானகத்துப் பெய்வளையும் போயினாலே பொய்யாமொழி பகைஞர் போல் என அருமையாக பாடி கோழிக்குஞ்சி பாடமாட்டேன் என்றாயே இப்பொழுது முட்டையையும் பாடிவிட்டாயே என கூறி அவருக்கு நல்லறிவு ஊட்டி கொண்டார் ஆண்டவர் முருகனை பாடமாட்டேன் என்று முரட்டுத்தனம் செய்தபடியால் பொய்யாமொழியாரை முரட்டுப் புலவன் என்கின்றார் அருணகிரியார் முற்பட்ட முரட்டுப் புலவனை முட்டை பெயர் செப்பி கவி என்று மற்றொரு திருப்புகழில் பாடியிருக்கிறார் இந்த திருப்புகழின் கடைசி அடி இதமொழி பகரினும் மதமொழி பகரினும் ஏழைக்கெறங்கும் பெருமாளே என்பது மனப்பாடம் செய்யத்தகுந்த ஒரு அடியாகும்